அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு தொக்கு வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு தேவையான எல்லா பொருளையும் தயாராக எடுத்து வச்சுட்டு அடி கனமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். என்னடா பாத்திரம் இந்த மாதிரி இருக்குன்னு இப்படி பார்த்தா இதே பாத்திரத்தில் இன்னொரு தொக்கு செஞ்சேன். அதனால் அதே பாத்திரத்தில் நான் மறுபடியும் இன்னொரு தொக்கு செய்கிறதுனால இன்னொரு தொக்கு செய்கிறதுனால நான் பாத்திரத்தை கழுவலை. அந்த எண்ணெய் பசம் அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடாக ஆகட்டும். அந்த நீர் சத்து போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணுங்க. புளி போட்டிருக்கேன். புளியை நல்லா போட்டு வதக்கி எடுத்துடலாங்க. அடுப்பை மிதமான ஹீட்டில் வச்சு தான் நம்ம வதக்கணும். அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ கொத்தமல்லியில் இருக்கிற அந்த நீர் சத்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பசையோடு இருந்த, இதுக்கு முன்னாடி நான் ஒரு தொக்கு நான் வதக்கி எடுத்திருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் எடுத்துருச்சு பாருங்கள், சுத்தமாகிடுச்சு பாருங்கள். அதனால தான் அதே பாத்திரத்தை நான் பயன்படுத்தியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் முருங்கைக்கீரை தொக்கு செஞ்சேன். செஞ்சு நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அப்படியே நான் கொத்தமல்லி தொக்குக்காக மாற்றிட்டேன். பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை தொக்கு செஞ்சு நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சுட்டு அதே பாத்திரத்தில் நம்ம அடுத்த தொக்கும் நான் செஞ்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லி தொக்கு இல்லை கீரை தொக்கு அந்த மாதிரி செய்யலை நம்ம தாராளமாக அதே பாத்திரத்தை மறுபடியும் பயன்படுத்திக்கலாம், தப்பு இல்லை.
அடுப்பை அளவான ஹீட்டில் வச்சு தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும், கலக்கணும், வதக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலையில இருக்கிற நீர் சத்துல இறங்கி கொஞ்சம் நல்லா சுருங்கி இருக்குது. ஆனால் அந்த குச்சியில் இருக்கிற நீர் சத்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகணும். அதனால் இன்னும் கொஞ்சம் வதக்கணும். நீங்கள் எண்ணெய் ஊற்றாமையும் வதக்கி எடுக்கலாம், எண்ணெய் லைட்டாக ஊற்றிட்டும் வதக்கலாம், உங்கள் விருப்பம்தான். காரத்துக்கு மிளகா போடுறேன். ஏற்கனவே ஒரு மிளகா போட்டிருக்கேன், இன்னும் ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி எடுத்துக்குவோம். ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. அதை அரைக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேங்களா. இப்போ எண்ணெய் எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயமும் நீங்கள் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா நம்ம குறுக்கு வாக்கில் நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இல்லை தொக்கு கொஞ்சம் இனிப்பு ஸ்மெல் இருக்கணும், அதாவது இனிப்போடு கலந்து இருக்கணும் அப்படின்னா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இப்போ நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன்.
நல்லா வதக்கி எடுத்துட்டு அந்த கொத்தமல்லி இலையோட இதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துடலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகணும். உங்களுக்கு எண்ணெய் நான் எவ்வளோ ஊற்றணுங்கிறத பிடிஎஃப்ல தெளிவாக கொடுத்துருப்பேன். அதே அளவுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா போதும். அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா விட்டுக்கலாம். கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக கடுகு சேர்க்கணும். அந்த கடுகு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா சிறு கடுகு மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும் என் விரலில் எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்தது பெருங்காயம் நம்ம சேர்க்கணும். நிச்சயமாக ஊறுகாய் தொக்கு வகைகள் அனைத்துக்குமே பெருங்காயம் பவுடராக சேர்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னா நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கேன், நான் பவுடர் பண்ணியிருக்கேன். அதாவது கட்டி பெருங்காயம் வாங்கியிருந்தேன். இதை நல்லா இரும்பு சட்டியில் போட்டு நல்லா வறுத்தெடுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி இந்த மாதிரி தயாராக வச்சுக்கோங்க. எப்போவுமே ஊறுகாய் தொக்கு வகைகளுக்கு இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை பவுடர் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நேச்சுரலான ப்ரிசர்வேட்டிவ் எது எதுன்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது எல்லாமே. அப்போ இது எல்லாமே நம்ம பெஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணணும். கடுகு பொரிஞ்சு வந்துடட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கலவையை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. வாங்க, நானே சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் பாப்போம். வாங்க, எண்ணெயில் போடுங்க, மெதுவாக போடுங்க. ம் அடுப்பு எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். அடி கனமான பாத்திரத்தை தான் பயன்படுத்தணும். நான் எடுத்து தரேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணிடுங்க. செய்யக்கூடிய இடம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கை இதெல்லாமே சுத்தமாக இருக்கணும். நகம் எதுவும் இருக்கக்கூடாது.
எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எப்போவுமே நான் சொல்கிறது, இந்த மாதிரி பாட்டிலில் தொக்கு செய்யும் பொழுது இந்த மாதிரி பாட்டிலில் தேவையான அளவுக்கு எண்ணெயாக அளந்து வெயிட் எடுத்து வச்சு ஊற்றி வச்சுக்கோங்க. முந்நூறு எம்எல்னா முந்நூறு எம்எல், ஐநூறு எம்எல்னா ஐநூறு எம்எல், ஒரு லிட்டருனா ஒரு லிட்டர் அளவுக்கு. இதை கொஞ்சம் வெது வெதுப்பான அளவில் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த எடைப்பட்ட பகுதியில் நமக்கு எண்ணெய் பத்தலின்னு நீங்கள் சேர்த்துற மாதிரி இருந்துச்சுனாலும் சேர்த்துனா நல்லாயிருக்கும். பச்சை எண்ணெயை அப்படியே சேர்த்துனோம்னா என்னாகுன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரம் தொக்கு கெட்டு போயிடும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நானே ஊற்றுறாருங்க. ம் இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள், மிளகாயும் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் ஓகேங்களா, காஷ்மீர் மிளகாத்தூள் இது. அடுத்து இதுலேயே கடுகு பொடி, வெந்தய பொடி, ஜீரக பொடி எல்லாமே இந்த இதுலேயே நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை நான் சேர்த்திக்கிறேன். அடுத்தது உப்பு. உப்பு பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா கல்லுப்பு வாங்கி கொஞ்சம் முருங்கை இலை போட்டு நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. தொக்கு ஊறுகாய் பொறுத்த வரைக்கும் தூள் உப்பு தான் பயன்படுத்தணும், பவுடர் உப்பு தான் நல்லது. கல்லுப்பு பயன்படுத்தக்கூடாது. கல்லுப்பை வறுத்துட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தால் தொக்கு தயார்.
அடுத்தது நல்லா எண்ணெய் பிரிஞ்ச வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டிங்கன்னா, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இது வந்ததுக்கப்புறம் பேக்கிங் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு பேக் பண்ணிடுங்க. நூறு கிராம் பாக்ஸ்னால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இரநூறு பாக்ஸ்னால் இந்த மாதிரி இருக்கும். நூறு கிராம்லேயோ இல்லை இரநூறு கிராம்லேயோ போட்டுட்டு மேலே நல்லா எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு சூடு பண்ணி ஆற வச்ச நல்லெண்ணெயை ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு பேக் பண்ணிடுங்க. சீல் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் ப்ரெசர்வேட்டிவ் போடுற மாதிரி இருக்குன்னா இப்போ இதுவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சுருங்க. மிதமான சூடு இருக்கையில் நீங்கள் ப்ரெசர்வேட்டிவ் சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்தது, அதாவது ஒன் ஹவர் கூட தேவைப்படாது, நல்லா ஆறணும். இப்போ பெரிய அளவில் நீங்கள் அஞ்சு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ அளவில் செய்கிறீங்கன்னா அது நல்லா ஆறுறதுக்கு ஒரு மணி நேரம் அளவுக்கு எடுக்கும். இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணிவிட்டு மேலே எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு நல்லா காய்ச்சி நல்லா ஹீட் பண்ணி காய வச்சு ஆற வச்ச நல்லெண்ணெயை மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டு நல்லா பேக் பண்ணிடுங்க. எண்ணெய் எப்போவுமே மிதக்கணும். எண்ணெய் மிதந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நல்லா ப்ரெசர்வேட்டிவாகவும் இருக்கும், சீக்கிரம் தொக்கு கெடாது. ப்ரெசர்வேட்டிவ் நீங்கள் கெமிக்கல் லெவலில் போடுறீங்கன்னா போட்டிங்கன்னா ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். ஆனால் ஒரு வருஷம்தான் லிமிட். அதை தான் நீங்கள் எஃப்எஸ்எஸ்சி இதில் லேபிளில் போடணும். ஓகேங்களா? ப்ரெசர்வேட்டிவ் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ப்ரெசர்வேட்டிவ் நீங்கள் சேர்த்தாம, அதாவது கெமிக்கல் ப்ரெசர்வேட்டிவ் போட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். நேச்சுரல் ப்ரெசர்வேட்டிவே நம்ம மஞ்சத்தூள், நல்லெண்ணெய், உப்பு இந்த இதோடவே நம்ம கொண்டு போகிறோன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். வதக்கிற அளவுகள் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டிருக்கிறனால கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் வரும். வெங்காயம் போடாமல் கொண்டு போகிறீங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் வரும். இதுவே மிக்சடு நான் சொல்லி கொடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிக்சடு கொண்டு போனீங்கனாலும் மூணு மாதம் வரைக்கும் தான் வரும். எப்போவுமே லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போதைக்கு இந்த தொக்கு இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதாச்சுன்னா நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா தயாராகிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஓரங்களில் பார்த்தீங்கனாலும் தெரியும். இந்த கொஞ்சம் குழி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த குழி பகுதியிலையும் பாருங்கள். இப்போ அடுப்பு அணைச்சிடலாம், தொக்கு தயாராகிருச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். தொக்கு செய்முறை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு இதுக்கும் அளவுகள் மட்டும் மாறுபடும். அந்த அளவுகளை நான் வந்து கொடுத்துருக்குற புக்கில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிரும்.